ஓம் முருகா போற்றி. என் அன்பு தங்கமே, வெற்றிவேலா போற்றி போற்றி என்று சொல்லி இந்த எண்ணை தொட்டுவிடு தங்கமே. மாபெரும் வெற்றி காத்திருக்கிறது. நினைத்ததை நிறைவேற்றி கொடுக்க போகுது. அருமையான எண்ணை தொட்டுள்ளாய். இந்த எண்ணை தொட்டுள்ள வேளையில் எதிலும் வெற்றி உனக்குத்தான். உன் எண்ணங்களை நிஜமாக்கப் போகுது. உன் எண்ணங்களை நிஜமாக்கும் சூட்சுமம் இது. மனதில் நினைத்ததை நிறைவேற்றி தரும். கேட்டது கிடைக்கப் போகுது. என் தங்கமே, வெற்றி வேலா போற்றி என்னும் என்னுடைய மந்திரத்தை சொல்லி உள்ளே வந்துள்ளாயா? நீ கேட்டது அனைத்துமே என்னிடம் இருந்து உனக்கு கிடைக்கப் போகுது. மன வேதனைகள் நீங்கி உன் மனம் முழுவதும் மகிழ்ச்சியை அள்ளித்தர இந்த வெற்றி வேலன் உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கிறேன். அதனால் தான் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டுள்ளது. உன்னுடைய கடந்த காலம் உனக்கு பல வேதனைகளை தந்த போதிலும், நிகழ்காலம் பல பிரச்சனைகள் சூழ்ந்துள்ள போதிலும், எதிர்காலம் என்பது உனக்கு பிரச்சனைகளை களைந்து நிம்மதியை மகிழ்ச்சியை அள்ளித்தரக்கூடிய நாட்களாக அமையப் போகுது. திரும்பவும் ஒரு முறை சொல்லிக்கொள், வெற்றிவேலா போற்றி என்று சொல்லு. உனக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து குவியப் போகுது. என்னால் ஆசீர்வதிக்கப்பட்ட நீ எல்லா ரூபத்திலும் என்னால் காக்கப்பட்டு கொண்டிருக்கிறாய். வேலோடும் மயிலோடும் உன்னை சுற்றி எப்போதும் நான் உன் வலம் வந்து கொண்டே இருக்கிறேன். உன்னோடு பாதுகாப்பாக இருக்கிறேன். கலங்காதே, கவலைப்படாதே. உன் வாழ்விற்கான மாறுதல்கள் ஏற்பட போகுது. உன் வாழ்வில் புது அத்தியாயம், புத்தம் புதிய அத்தியாயம் பிறக்கப் போகுது. அனைத்து விதமான மங்கள செய்திகளும் உன் செவியில் கேட்கப் போகுது. உன் வாழ்வில் அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளும் உனக்கு நடந்தே தீரும். இத்தனை நாட்களாக நீ அனுபவித்து வந்த பிரச்சனைகள் அனைத்தையும் முடித்து வைக்க இந்த வெற்றி வேலன் உன்னை தேடி வந்து விட்டேன். உன்னை புகழோடு வாழ வைக்கப் போகிறேன். உன் வாழ்க்கை துணையோடு உன்னை அழகோடு சேர்த்து வைக்கப் போகிறேன். வரிசையாக இனி ஒவ்வொன்றாக நடக்கப் போகுது. இந்த வெற்றி வேலா போற்றி என்ற சொந்த நேரத்தில், இந்த எண்ணை தொட்ட வேளையில் நீ நினைத்தது நடக்கப் போகிறது.
நீ என்னிடம் வேண்டியது அனைத்தும் உன் கரங்களுக்கு அப்படியே கொடுக்கப் போகிறேன். உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்ற எல்லா வழிகளையும் செய்துவிட்டேன். காண கிடைக்காத மகிழ்ச்சியை உன் வாழ்வில் கிடைக்கச் செய்ய போகிறேன். சொல்ல முடியாத பிரச்சனைகள் தவிர இனி பகிரக்கூடிய மகிழ்ச்சியால் உன் மனமானது முழு நிம்மதி, மன நிம்மதி அடையப் போகுது. உனக்கானது உன் கையில் வந்து சேரப்போகிறது. நீ கேட்டது கேட்டபடி நடக்கப் போகுது. மனதிற்குள் எத்தனை கவலைகள், உன் மனதிற்குள் எத்தனை பிரச்சனைகள், போராட்டங்கள், எத்தனை அவமானங்கள் பட்டாய். அந்த அவமானங்கள், அசிங்கங்கள் அனைத்தும் மாற்றி தரப்போகிறேன். எத்தனையோ பிரச்சனைக்கு இடையில் இந்த முருகன் உன்னை காப்பாற்றப் போகிறேன். என்னை நம்பி, என்னை முழுவதுமாக நம்பி என் ஆலயத்திற்கு வந்து முருகா என்று என்னை அழைத்து, அன்போடு அழைத்து நம்பிக்கையோடு வேண்டினாய். உன் குறைகளை எல்லாம் தீர்த்து வைத்து கைவிடாமல் நான் இருப்பேனா? பயப்படாதே. நீ நினைத்த நல்ல காரியம் நடந்தே தீரப்போகிறது. மகிழ்ச்சியான நேரம் கிடைக்கப் போகிறது. அப்படிப்பட்ட ராசியான என் தங்கமே, இந்த எண்ணை தொட்டுவிட்டு எப்போதுமே எந்த வேலையையும் பார். இந்த எண்ணை தொட்டு வெற்றிவேலா போற்றி என்று வெற்றியை நோக்கி நடைபோடுவாய். என்னை வணங்கும் பொழுதெல்லாம் உன் பிரச்சனைகளை நினைத்து கண்ணீர் சிந்தினாயே, உன் பிரார்த்தனையெல்லாம் என்னிடம் அழுது வேண்டினாயே, உன் கோரிக்கைகளை கேட்டாயே, மனம் விட்டு என்னிடம் கதறி அழுதாயே, உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்க இந்த வெற்றிவேல் முருகன் உன்னை தேடி நல்ல நேரத்தில் வந்து விட்டேன். இனி கவலைப்படக்கூடாது என் பிள்ளை. உன் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி நான் வைத்து விட்டேன். உனக்கு நேர்ந்திட்ட அனைத்தும் ஒரு காரணத்திற்காக தான் நடந்துள்ளது. அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. உன் தேவைகள் என்ன, உன் நிலை என்ன, உனக்கு தேவை என்ன என்பதை அத்துப்படியாக அறிந்து அடுத்தடுத்த நிகழ்வுகளை நடத்தி வைக்கப் போகிறேன். உன் மனம் நல்ல மனதிற்கு உனக்கு நல்ல வேலைதான் கிடைக்கும். உன் மனதிற்கு நல்ல வேலை, நல்ல வாழ்க்கை, நல்ல துணை, நல்ல குடும்பம் என்று ஒட்டு மொத்தமாக கிடைக்கப் போகுது. நீ கேட்டதை கேட்டபடி தந்ததால் தான் என்னை நம்புவாயா? இல்லையே தங்கமே. இந்த முருகனை நீ எப்பொழுதுமே நம்புவாய். நடப்பதெல்லாம் நன்மைக்குத்தான் செய்வேன் என்று நம்புவாய் தானே? அதனால் தானே இந்த எண்ணை தொட்டாய். இந்த எண்ணெய் தொட்ட வேளையில் அனைத்து இன்பங்களும் உன்னை ஒட்டுமொத்தமாக உன்னிடம் வந்து சேரும். இது வெற்றிவேல் முருகனுடைய வாக்கு.
நிச்சயமாக நடக்கும். கேட்டது கிடைக்கும், நினைத்தது நினைத்தபடி நடந்தே தீரும். உன் விருப்பம் என்ன அதுவோ அது நடக்கப் போகிறது. ஓம் முருகா போற்றி, ஓம் வெற்றிவேலா போற்றி, ஓம் கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.